முதல்ல நாம வாலாந்தரவை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். வாலாந்தரவை பள்ளிவாசல் தெருக்குள்ளே போயிட்டு இருக்கோம்.
ومن سيئات أعمالنا من يهده
நல்லா குழு குழு தண்ணி, மீன் பிடிச்சா கூட மீன் வரும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ தூரம் தண்ணி இருக்குன்னு. மீனை போட்டு மீனை பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். பழுதூர் பஸ் ஸ்டாப், முத்துப்பட்டியில் இருக்கிற காலேஜ் மக்களே. ஆளே இல்லாத இடத்துல ஒரு கடை. பெரிய பட்டினம் மெயின் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. நம்ம பெரிய பட்டினம் கடற்கரைக்கு இப்போ வந்திருக்கோம். நல்லா பளிச்சுன்னு இருக்குது தண்ணி, நல்லா குளிக்கலாம். கைத்தூண். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வாலாந்தரவை அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கோம். Ramanathapuram மாவட்டம் வாலாந்தரவை அப்படிங்கிற ஒரு கிராமத்தை போயிட்டு நம்ம இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம துபாயிலேருந்து வந்து ஒரு ஒரு வாரம் சொந்த வேலைகள் நிறையா இருந்தது, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இன்னிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே வாங்க, இப்போ ராம்நாளில் இருக்கிற வாலாந்தரவையில் போயிட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சும்மா தொழுதுட்டு அப்புறம் அடுத்து அப்படியே பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். போகலாமா? வாலாந்தரவை ரயில் நிலையம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் கூட இருக்குது. ராம்நாடுக்கு அப்புறம் வந்து இங்கே வந்து ட்ரெயின் நிற்கும். நம்ம அப்படியே ரயில்வே ஸ்டேஷனையும் பார்க்கலாம். ஓகே வாங்க போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே நண்பர்களே வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து நானும் என் மனைவியும் வந்திருக்கோம் ராம்நாடை சுற்றி பார்க்க. வாலாந்தரவை கிராமத்துக்குள்ளே போயிட்டு இருக்கோம். ராம்நாட்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்தில் இந்த ஏரியாவுக்கு வந்துடலாம். ராம்நாடை சுற்றி இந்த மாதிரி கிராமங்கள் நிறையா இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வாலாந்தரவைக்குள்ளே போகிறேன். நம்ம வீடியோவே எடுக்கலை இது வரைக்கும். வாலாந்தரவை ஊருக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வந்து என்ன செய்வோம்னா போய் தொழுதுட்டு வந்து அதுக்கப்புறம் ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். இதான் வந்து வாலாந்தரவை பள்ளிக்கூடம் பாருங்கள், அரசு மேல்நிலை பள்ளி. போயிட்டு தொழுதுட்டு வந்து அப்புறம் சுற்றி பார்ப்போம். டைம் ஆயிடுச்சு, மணி ஒன்றாயிடுச்சு. சந்துக்குள்ளே இருக்குது பள்ளிவாசல். நேராக அங்கே உள்ள வண்டி விடுவோம். வாலாந்தரவை பள்ளிவாசல் தெருக்குள்ளே போயிட்டு இருக்கோம். ரொம்ப சின்ன தெருவாக இருக்கே, வண்டி போயிருமா? ஓகே, ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வாலாந்தரவை ஊருக்குள்ளே வர்றேன்.
ஒட்டகத்தை அறுத்து ஒரு ஒட்டகத்தை அறுத்து செய்யக்கூடிய நேரம் வரையிலும் அதை உரித்து ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم.
ஓகே, வாலாந்தரவை பள்ளிவாசல் வந்தாச்சு. சூப்பர்.
أما بعد فيا أيها الناس أوصيكم عباد الله وإياي أولا بتقوى.
ஓகே நண்பர்களே, வெள்ளிக்கிழமை ஜும்மா வந்து வாலாந்தரவை பள்ளியில் வந்து நம்ம தொழுதாச்சு. இதான் வந்து வாலாந்தரவை இளைஞர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களாத்தா? சரி, ஓகே. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜும்மா முடிஞ்சிச்சு. வாங்க அப்படியே வெளியில் போவோம். இருக்கீங்களா? சரித்தா. ஆமாம் ஆமாத்தா, ஆமாம் ஆமாத்தா ஆமாத்தா ஆமாத்தா.
சரி, இப்போ நம்ம தொழுது முடிச்சுட்டு அப்படியே வாங்க, இப்போ ஊரை சுற்றி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கார் இந்த வழியாக தான் வந்தோம். இங்கிட்டு வந்து நிப்பாட்ட வந்து வெயில் அதிகமாக இருந்தது. அதனால் இங்கே முன்னாடி வந்து ஒரு மரத்தடியில் நிப்பாட்டிட்டு நடந்து வந்தேன். இது வந்து பள்ளிவாசல். பள்ளிவாசல்லே நல்லா அப்படியே சுற்றி தென்னை மரம்லாம் வச்சு அழகாக இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக பனை மரம். வாங்க, கிராமத்தில் வந்து ஒரு அமைதி இருக்க தான் செய்யுது இல்லையா? என்ன பாருங்கள், இது ஒரு தெருவு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிவாசல் தெருவு தான் இது ஃபுல்லாக. அதே போல் ஊரில் என்ட்ராகும் போது முன்னாடி நல்ல தண்ணி நிறையா கிடந்தது. அதுவும் வந்து நான் உங்களுக்கு இப்போ போய் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இது வந்து ஒரு தெரு, பள்ளிவாசல் தெரு தான். ஊரே அமைதியாக இருக்கா. வாலாந்தரவை மக்கள் வந்து நிறைய பேர் வெளிநாட்டில் தான் இருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, துபாய் அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்காங்க. நிறைய இளைஞர்கள் வந்து நம்ம இப்போ பள்ளிவாசலில் பார்த்தோம். நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது பாருங்கள் ஊர். நம்ம இந்த தெரு வழியாக வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே முன்னாடி வந்து ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி நல்ல அழகான வேப்ப மரம். ஸோ அதனால் இந்த வேப்ப மரத்தின் நிழலிலே அப்படியே நம்ம வண்டியை நிப்பாட்டியாச்சு. தொழுதுட்டியா போமா? இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு முன்னாடி உள்ள அந்த ரோட்டுக்கு வந்துட்டோம். இங்கே உள்ள அந்த தண்ணியை பாருங்களேன், எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. இது ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சு இருக்கிற தண்ணி. ரெண்டு பக்கமும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஃபுல்லாக நிறையா தண்ணிங்க, அது வரைக்கும் தண்ணி கிடக்கு. மக்கள் இங்கே குளிக்க கூட செய்கிறாங்க. அதே போல் குளிக்கிறதுக்கு இங்கே படிக்கட்டும் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? ஆஹா, நல்லா குழு குழு தண்ணி. மீன் பிடிச்சா கூட மீன் வரும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ தூரம் தண்ணி இருக்குன்னு. இந்த சைடு மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து நீங்கள் வரும்போது இடையில ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கும். இதே போல் இந்த ஏரியாவில் உள்ள எல்லா ஊரும் அந்த அந்த சைடு பாருங்கள், வழுதூர் பள்ளிவாசல் தெரியுதா? நான் ரெண்டு மனோரா தெரியும். அது வந்து வழுதூர் பள்ளிவாசல். ஃபுல்லாக அங்கே போனாலும் இதே மாதிரி நம்ம தண்ணி பார்க்கலாம். அப்படியே இந்த சைடு ஃபுல்லாக போயிட்டோம்னா கடற்கரை. அப்படியே நல்லா குழு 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 குழுன்னு காற்று அடிக்குது சில்லுன்னு. நல்லா அருமையாக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது வாலாந்தரவை. இந்த தண்ணி இந்த தண்ணிக்கும் அந்த காற்றுக்கும் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. ஆனால் வெயில் அடிக்குது. நேற்று வரைக்கும் வெயில் இல்லை. இன்றைக்கி தேதி முப்பத்தொன்று. இன்றைக்கி செம்ம வெயில். நம்ம வீடு எடுக்கிற நாள் நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. ஆஹா, அருமையான காட்சி, சூப்பராக இருக்குது மக்களே. நல்லா அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே உட்காந்துக்கிட்டு நல்லா ஜிலு ஜில்லுன்னு காற்று வாங்கிட்டு நல்லா இருக்குது. ஆனால் எல்லாம் உள்ளூர் மக்கள் யாரும் இங்கே உட்கார்றதில்ல. நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. மீனை போட்டு மீனை பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். நல்லா குளத்து மீன் நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ அடுத்து வந்து நம்ம போய் ரயில்வே ஸ்டேஷனை போய் சுற்றி பார்க்கலாம். Valandaravai railway station railway station பார்த்துட்டு அப்புறம் அடுத்து இன்னும் இங்கே உள்ள கிராமங்கள் நம்ம பார்க்காத கிராமங்களுக்கு போய் அடுத்தடுத்து பார்க்கலாம். போகலாமா? நீங்கள் வெள்ளிக்கிழமை, அதனால் கைலியோட சுற்றி சுத்த போகிறோம். இப்போ அடுத்து வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இதுவும் ஊருக்குள்ளே வந்து நீங்கள் லெஃப்ட் சைடு போனீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ராம்நாடுக்கு அப்புறம் ட்ரெயின் வந்து நிற்கக்கூடிய ஒரு இடம் இந்த வாலாந்தரவை ரயில்வே ஸ்டேஷன். இங்கே ரயில்வே இந்த வாலாந்தரவையில் இறங்கி இங்கேருந்து பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கும் மக்கள் போய்க்கிருவாங்க. வாங்க ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட போய் பார்ப்போம். இதுதான் Valandaravai railway station. Valandaravai railway station உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம்.
வாங்க போய் பார்ப்போம் உள்ளக்க எப்படி இருக்குன்னு. டிக்கெட் கவுண்டர்லாம் இருக்குது, டிக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ட்ரெயின் வர்றதில்லை. என்ன காரணம்னா அந்த பாம்பன் பாலம் வேலை நடக்கிறதுனால ராம்நாடோட ட்ரெயின் நின்றுடுது. இந்த பாருங்க, இதுதான் ஸ்டேஷன். உள்ள டிக்கெட் கவுண்டர்லாம் இருக்குது. இப்போ ட்ரெயின் இந்த பக்கம் வர்றதில்லை, Ramanathapuram த்தோட வண்டி நின்றுடுது. ஆனால் இங்கே வந்து பயன்பாட்டில் இருக்கும்போது இங்கே உள்ள கிராமங்களுக்கு இதுதான் வந்து ரயில்வே ஸ்டேஷன். வாலாந்தரவை ரயில்வே ஸ்டேஷனை சுற்றி பார்த்தாச்சு. இந்த கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மரங்கள், இயற்கை செழிப்பாக நல்லா இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக நல்ல மரங்கள் அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதே போல் இன்னும் கொஞ்சம் தூரம் அங்கிட்டு தாண்டினோம் அப்படின்னா நம்ம கடற்கரையை பார்த்துடலாம். அப்படியே போனோம்னா சாத்தான்குளம், இந்த வாணி எல்லா ஊரும் நம்ம பார்த்துடலாம். நம்ம வாலாந்தரவையிலேருந்து இந்த ரோடு வழியாக வந்தோம். இந்த வழியாக வந்தோம் அப்படின்னா வழுதூர் வந்துடுச்சு. இந்த பாருங்கள், வழுதூர் பஸ் ஸ்டாப். இந்த சைடு வழுதூர், இது ஃபுல்லாக வழுதூர். அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா வழுதூர் பள்ளிவாசல், வழுதூர் கிராமத்தை ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வழுதூர்லேருந்து நம்ம அப்படியே இங்கே போனோம் அப்படின்னா பெரியபட்டினம் போகலான்னு சொல்கிறாங்க. ஸோ பெரியபட்டினம் போய் பார்த்துட்டு போவோமா? இது பெரியபட்டினம் வரைக்கும் போகிற டவுன் பஸ். ஓகே, நம்ம வந்து வர்ற வழியில் தெற்காட்டூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. தெற்காட்டூர் தாண்டி தான் நம்ம அப்படியே போகணும் பெரியபட்டினம். ஏகப்பட்ட வழி இருக்குது. ஒவ்வொரு ரோடு வழியாக போனோம்னா ஒவ்வொரு ஊர் இருக்குது மக்களே. ஆனால் எல்லா ஊருக்கும் போயிடலாம் ஒரு ரோட்டை பிடிச்சோம்னா. பாருங்கள், அழகாக மரங்கள் நிறையா சூழ்ந்து சூப்பராக இருக்குது. ஓகே வாங்க, இப்போ நம்ம வந்து பெரியபட்டினம் நோக்கி போயிட்டுருக்கோம். அந்த ஊரில் வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் ஒரு பெட்டி கடையை பார்த்தேன். ஆளே இல்லாத இடத்துல ஒரு கடை. அண்ணே நல்லா இருக்கீங்களா? இந்தாங்கண்ணே, இந்த உருண்டை பொறி உருண்டை இதெல்லாம் கொடுங்கண்ணே. ரெண்டு பொறி உருண்டை, ரெண்டு கடல மிட்டாய், இந்த தேங்காய் மிட்டாய் ரெண்டு, அதெல்லாம் கொடுங்க. சரி, என்ன தன்னந்தனியாக ஒரு கடை வச்சுருக்கீங்களே, நான் எப்படி பொழுது போகலன்னு கடை வச்சுருக்கீங்களா? ம். இந்த சைடு வந்தீங்கன்னா அண்ணன் கடையில் வந்து பொருட்கள்லாம் வாங்கிக்கிங்க. அண்ணனுக்கு வந்து உடம்பு முடியலையா, அதனால் வந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. உங்கள் தோப்பாண்ணே? ஓ சரி. இது வந்து அண்ணன் அவங்களுடைய தோப்பு, அதனால அப்படியே தோப்பை பார்த்த மாதிரியா இருக்கும். சின்னதாக வந்து ஒரு பெட்டி கடையில் வியாபாரம் பார்த்த மாதிரியா இருக்கும்னு கடை வச்சுருக்காப்புல. ஆ பார்த்தீங்களா, தென்னந்தோப்பு. ஆஹா, நல்லா குழு குழுன்னு இருக்கு மக்களே. நமக்கு இந்த மாதிரி இடம் அமைஞ்சுன்னு வச்சுங்களேன், நம்மளும் village குக்கிங் மாதிரி அழகாக சமைச்சு சமைச்சு வீடியோ போடலாம். ஆ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், லொக்கேஷன் நல்லா இருக்கு. சரிண்ணே, வரவாண்ணே.
ஆ சரிண்ணே.
ஓகேண்ணே, நல்லதுண்ணே. ஸோ பாருங்கள், முப்பது ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கியாச்சு. இது வந்து கிருஷ்ணராஜபுரம் அப்படின்ட்டு பாண்டியன் நகர். நிறைய கிராமங்கள் இருக்குது போகிற வழியில். ஆ இதான் வந்து ரெகுநாதபுரம். ரெகுநாதபுரம் கிராமத்தில் நம்ம நிற்கிறோம், மெயின் ரோட்டில். இங்கே வந்து ஒரு கடை இருக்குது, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இன்னையிலேருந்து. இப்போ பாருங்க, அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமா? சரி ஓகே, இது ஒன்று கொடுங்க. வாங்க, ஐஸ்கிரீம், வானவில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு. ம் அருண் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கீங்களா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மேங்கோ வெண்ணிலா மிக்ஸு. ம் சூப்பர். அடுத்து நம்ம வந்திருக்கிற ஊர் முத்துப்பேட்டை. ஓ, இங்கே ஒரு முத்துப்பேட்டை இருக்கா? தஞ்சாவூர் பக்கத்தில் போகிற வழியில் ஒரு முத்துப்பேட்டை இருக்குது. இது ஒரு முத்துப்பேட்டை. முத்துப்பேட்டையில் இருக்கிற காலேஜ் மக்களே. ஸோ பாருங்க, ஊருக்குள்ளே ஒரு காலேஜ் இருக்குது. முத்துப்பேட்டை, பெரியப்பட்டினம் எல்லாம் பக்கம்தான். பெரியப்பட்டினம் பஞ்சாயத்து இது. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்புல்லானி ஒன்றியம். ஓகே, அடுத்து வந்து பெரியப்பட்டினம் எல்லைக்கு நம்ம வந்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தோம்னா பெரியப்பட்டினம் போர்டு, இந்த அந்த ஒரு போர்டு இருக்குல்ல, அது வந்து முத்துப்பேட்டை அப்படின்ட்டு இருக்குது. பெரியப்பட்டினம் ஊருக்குள்ளே போயிட்டு இருக்கோம். அல்கலம் பள்ளி ஸ்கூல், அல்கலம் ஸ்கூல். இங்கே யாரெல்லாம் படிச்சிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதான் வந்து பெரியப்பட்டினம், பெரிய ஊர். உள்ளே போய் நல்லா சுற்றி பார்க்கலாம். பெரியப்பட்டினம் மெயின் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. இங்கே ஒரு டீ கடையெல்லாம் இருக்கே. ஏன் மத்தியானம் சாப்பாடுலாம் இருக்கா? சாப்பாடு இல்லையா? டீ போண்டா தானா? ஆ, டீ போண்டா பஜ்ஜி. ஊர் பெரியப்பட்டினம் இதுதானா? இன்னும் உள்ளக்குள்ளே இருக்கா? பள்ளிவாசல் நிறையா இருக்குது. சரி ரைட்டு. என்ன பலமாக சமையல் ஓடுதே, என்ன சரிங்க?
போங்க, இல்லை வடை போடுறோம்.
ம் வடை போடுறீங்களாண்ணே? ம் நல்லா சுட சுட வடை எப்பவுமே இருக்கு. சரி ரைட்டு. ஆமாண்ணே ஆமாண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காரு. அண்ணே அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாளைக்கு நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேண்ணே, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க அக்கா.
உங்கள் ஆட்டோவா?
ஜும்மாக்கு முன்னாடி வந்திருந்தா இதை விட பக்காவாக இருந்திருப்பியா?
நான் சும்மா வாலாந்தரவையில் தொழுதேன்.
ஆ, அதை விட இங்கே வந்து இருந்தால் சிறப்பாக இருக்கீங்க. ஆறு ஜும்மா நடக்குங்க.
அப்படியா? ஆறு சும்மா ஆறு பள்ளி இருக்கு, ஏழு பள்ளி இருக்கு.
ஆறு ப இல்லை ஏழு பள்ளிக்கிட்ட மேலே இருக்குது.
ஆ
ஜும்மா வந்து ஆறு பள்ளிக்கு மேலே நடக்கும்.
சரி, நல்லது நல்லது. சரிண்ணே, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்ப்போம் உங்கள் ஊரை. பள்ளி இது கடற்கரைக்கு எப்படி போகிறது?
பார்த்தவங்கள டெய்லி பார்ப்போம். கடற்கரை வந்து இந்த ரோடு காக்கா, இந்த ரோடு.
இந்த ரோடா? ஆ
பள்ளி பெரிய பள்ளிங்கன்னு இருக்குது, தர்கா இருக்குது.
ஆ
அப்படியே அங்கே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கிட்டு பழங்கால பள்ளி ஒன்று இருக்குது.
சரி,
அது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பள்ளி.
அப்படியா?
அந்த பள்ளியை போய் பார்த்துட்டு போங்க.
சரிண்ணா சரி.
அந்த கல் பெரிய பெரிய கல்லில் கட்டியிருப்பாங்கல்ல, அந்த பள்ளி.
ஆமாம், சரி சரி. பெரிய பட்டினத்தில் இருக்கிற ஒரு பழமையான பள்ளி இருக்குது இந்த ரோட்டில். அது போய் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு வரலாறு சிறப்புமிக்க ஒரு ஊர் பெரிய பட்டினம். பெரிய பட்டினம் நம்ம ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கோம். இது வந்து பெரிய பட்டினம் பஸ் ஸ்டாண்டு, அப்படியே ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இங்கேருந்து பஸ் ஏறி போய்க்கலாம். ஆ ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பட்டினத்தில் இருக்கிற ஜலால் ஜமால் ஜும்மா பள்ளி, அந்த பள்ளிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற பெரிய பட்டினத்தில் இருக்கிற ஒரு பழமையான பள்ளி இது. இதுதான் பழமையான பள்ளி. தூண் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதுதான் ஒது செய்கிற தொட்டி.
ஓகே நண்பர்களே, நாம் பெரியபட்டினம் கடற்கரைக்கு இப்போ வந்திருக்கோம். மணி மூணு மணி ஆகுது. அதனால் மக்கள் யாருமே பார்க்க முடியாது. நல்லா அழகான அமைதியான ஒரு கடற்கரை. இங்கேருந்தே நிறைய போட் போயிட்டு மீன் பிடிக்குது. தண்ணி பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா பளிச்சுன்னு இருக்குது தண்ணி. நல்லா குளிக்கலாம். பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு வந்தால் நல்லா குளிக்கலாம் போல். ஆழமே இல்லை, அது வரைக்கும் மண்ணெல்லாம் தெரியுது நல்லா. ஓகே, இப்போ நாம் வந்து பெரியபட்டினம் அரசு மேல்நிலை பள்ளிக்கு வந்திருக்கோம். அந்த சைடு இருந்து வந்தோம். இதான் வந்து ஊர் மக்களே, பார்த்துங்க. இதான் வந்து பெரியபட்டினம் அரசு மேல்நிலை பள்ளி. யாரெல்லாம் இங்கே படிச்சிங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா சிங்கார பூங்கா பெரியபட்டினம் அப்படின்னு இது ஒரு பள்ளி இருக்குது. ஓகே மகளே, மணி வந்து மூணு மணி ஆயிடுச்சு. ரொம்ப பசிக்குது. அதனால் ராம்நாடில் போயிட்டு நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்து மற்ற ஊரை பார்க்கலாம். போகலாமா? நாம் வந்து ramanathapuram ஜைத்தூன் ஹோட்டல் வந்தாச்சு. அலைக்கு வசலாம். அப்படியா? ஓகே, இப்போ போயிட்டு நம்ம பிரியாணி சாப்பிட போகிறோம். ஜைத்தூன் ரெஸ்டாரண்ட்ல வந்து நம்ம சாப்பிட போகிறோம். இது வந்து இப்போ புதுசாக திறந்துருக்காங்க. ஓகே வாங்க, ஜைத்தூன் போய் உள்ளக்க போய் பிரியாணி சாப்பிடுவோம். ஜைத்தூன். ஓகே நண்பர்களே, ஜைத்தூனில் வந்து இப்போ நம்ம பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி. வரட்டும், சாப்பிட்டு பார்ப்போம். நண்பர்களே, இது வந்து மட்டன் பிரியாணி, சாப்பிட்டு பார்ப்போம். பிஸ்மில்லா. ம், நல்லா இருக்கு டேஸ்ட்டு. ஆனால் கொஞ்சம் ஆயிலாக தெரியுது. இது சிக்கன், இது வந்து சிக்கன் பிரியாணி. இது அப்புறம் சாப்பிடுவோம். பீஸ் வந்து ஒரு மூணு பீஸ் வருது உள்ளக, மட்டன் பீஸ் நல்லா இருக்கு. சிக்கன் மட்டன் ரெண்டும் பார்க்க ஒரே கலராக தெரியுது. ரைஸ் சாப்பிட்டு பார்ப்போம். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பீஸ் மட்டும் உள்ளக்க வேறு. பில்லு வந்துடுச்சு. பில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டன் பிரியாணி முந்நூற்றி எண்பது, சிக்கன் பிரியாணி இரநூத்தி தொண்ணூறு, மினரல் வாட்ரு பத்தொம்போது ரூபா. எல்லாம் சேர்த்து டேக்ஸோடு சேர்த்து எழுநூற்றி இருபத்தி நாலு ரூபா. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி சாப்பிட்டுட்டு அடுத்து போய் நம்ம கார் வாஷ் பண்ண போகிறோம். பிரியாணி எப்படி இருந்தது அப்படின்னா ஓகே தான். எனக்கு ramanathapuram த்திலேயே நான் சாப்பிட்ட ரொம்ப நல்லா சுவையான பிரியாணி அப்படின்னா நம்ம எம்எஸ் கேட்ரிங்கா, எம்எஸ் கேட்ரிங் இன்மணங்கொண்டால போய் ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்ருப்போம். சூப்பராக இருந்ததுங்க அந்த பிரியாணி. நீங்களாம் அந்த மாதிரி பிரியாணிலாம் நீங்களாம் கடை திறந்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா வந்து சாப்பிட்லாம் எம்எஸ் கேட்ரிங். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பனைக்குளம் வந்திருக்கோம். பனைக்குளத்தில் வந்து நம்ம கார் வாஷ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே ஒரு கார் வாஷ் இருக்குது. வந்திருக்கிற கார் வாஷ் வந்து ஏரோ வாட்டர் சர்வீஸ்.
வண்டி வந்து பல பலன்னு கழுவிட்டாங்க. மணி வந்து ஆறரை ஆயிடுச்சு. வாங்க கிளம்பலாம். சூரியன் மறைந்து விட்டது. சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம ஏரோ வாட்டர் சர்வீஸில் வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கோங்க. அழகாக எல்லாம் பண்ணி பேப்பர்லாம் போட்டு நல்லா பண்ணிட்டாங்க. கார் வாஷ் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் எழுநூறுபா கார் கலருக்கு ஃபுல் வாஷ். ஓகே நண்பர்களே, நாம் இப்போ ராம்நாடு வந்தாச்சு. என்னென்னா நம்ம வந்து இங்கே ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண வந்திருக்கோம். எல்லாம் கிரியேட்டர்ஸ் மீட்டிங். பர்வீன் பிரியாணி கடை ஒன்று இருக்குது. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராம்நாடில் உள்ள எல்லா யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடுறவங்க எல்லாம் வந்திருக்காங்க. தாத்தா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாடு வீஸ் என்னென்ன சேனல் தான்?
ராம்நாடு எக்ஸ்ப்ளோரர்ஸ்.
ராம்நாடு எக்ஸ்ப்ளோர்.
ஆ ஆமாம், இது வந்து நெக்ஸஸா?
இப்போ நம்ம நெக்ஸஸ் சார்பாக உங்களை அழை- அழைச்சிருக்கோம்.
ஆமா,
நெக்ஸஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க.
டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறோம், ஐடி.
எல்லா கிரியேட்டர்ஸும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ramanathapuram த்தில் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க எல்லா கிரியேட்டர்ஸும்.
இன்ஷா அல்லாஹ்.
அதுக்காக ஒரு மீட்டிங் வந்திருக்கோம். வாங்க ஏதாவது ஜூஸு சாப்பிட்லாம்.
ஆமா ஆமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி, கை விடுங்க. உங்கள் வீடியோலாம் பார்த்துருக்கேன். ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஓகே, சாப்பிடுங்க. தம்பிலா நீங்கள்லாம் பரமக்குடியா?
ஊர் ஊரு.
ஒவ்வொரு ஊரா?
கீழக்கரை.
கீழக்கரை. ம் சரி, ரைட்டு. நல்லபடியா.
என் நம்பிலாம் உன் பெரிய ஃபேனு.
அப்படியா? சரி சரி, ஓகே தா, ஓகே தா.
நானே உங்க பெரிய ஃபேன் பாய்.
சரி சாப்பிடுங்க.
பேரோட இது.
அப்படியா?
ஆமா, Butterscotch milk shake.
என்ன பேர் இது? ஆ, butter scotch milk shake. ம்
ஆமா, அதோட என் பேரே பட்டர்ஸ்காட்ச் பாஷான்னு மாத்திட்டாங்க.
அப்படியா?
ஆமா, நலீம் பாதுஷா பட்டர்ஸ்காட்ச் பாஷான்னு மாத்திட்டாங்க.
ஆ, சரி வாங்க குடிப்போம். ம் ஆஹா, அருமையா இருக்கே. உங்க ஃபேவரட் இது.
ஆமா
ம் ராம்நாடுல எங்கே நல்லா சாப்பாடு கிடைக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா, முக்கியமா இந்த பட்டர்ஸ்காட்ச் சாப்பாடை விட ஜூஸ் ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ ஆமாம்.
நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜூஸ் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியணும்.
ம்
இந்த பட்டர்ஸ்காட்ச் மில்க் ஷேக்கு இந்த பரிவில எனக்கு ரொம்ப ஃபேவரட்.
ஓகே,
எங்க குடிச்சாலும் இந்த மாதிரி எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
சூப்பர் தான். நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு, திக்கா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆஹ் குடிச்சோம்னா அப்படி பசி உள்ள அழகிற சாப்பாடு மாதிரியா அப்படியே வீட்டுல படுத்துடலாம்.
ரைட்டு. ஆ பாருங்க, வளைச்சு வளைச்சு எடுக்கிறாப்புல. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சூடானி. கரெக்டா? ஆ, சிக்கன் சூடானி, சூடாக இருக்கு. ம் மேலே வந்து பட்டரா இது பேர் என்னது? என்னதுன்னு கிரீமா? என்ன கிரீமு? சீஸு. சீஸு சீஸ் போட்டு பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, புதுமையான சுவை, நல்லா இருக்கு, சாப்பிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை இந்த ஒரு மீட்டிங்கை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ramanathapuram த்தை சேர்ந்த கிரியேட்டர்ஸ் எல்லா பேருமே இன்றைக்கி ஒரே இடத்துல ஒன்று கூடி இருக்கோம். இன்றைக்கி காலையில் ஆரம்பித்து நைட்டு சூப்பரான ஒரு முடிவு. ஸோ எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் ஏதாவது சொல்லுங்களேன் நம்ம மக்களுக்கு.
பாய்.
ஆமாம், சரி, அதாவது ஆமா, இவங்க எல்லாத்தையும் யாரெல்லாம் பார்த்துருப்பீங்களோ இவங்க சேனல் பேரு, இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாமே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம். ஆமா, தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம். டாடா, பாய் பாய்.